திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1341 முதல் 1350 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1341. தானே களரி தனியவும் வல்லனாய், தானே நினைத்தவை சொல்லவும் வல்லனாய், தானே தனி நடம் கண்டவள் தன்னையும் தானே வணங்கி தலைவனுமாமே. எவர் குற்றம் செய்யினும் அதனை நேராகவே கேட்டு திருத்த வல்லவனாய் திகழ்வான். தான் நினைப்பதை மறைக்காமல் சொல்லவும் அதனை செயல்படுத்துவதில் எல்லோர்க்கும் தலைமையாய் நின்று செயலாற்ற வல்லவனாய் இருப்பான். ஊழிக் காலத்தில் ஈசன் ஆடும் தனி நடனம் கண்டு ரசிப்பவளான அப்பராசக்தியை இந்த நவாக்கரி மந்திரத்தால் வணங்கி அன்னையின் அருள் பெற்று எல்லோரும் வணங்கி மகிழும் தலைவனும் ஆவான். பாடல் எண் 1342. ஆமே அனைத்துயிராகிய அம்மையும் தாமே சகலமும் ஈன்ற அத்தையலும் ஆமே அவளடி போற்றி வணங்கிடி போமே வினைகளும் புண்ணியனாகுமே. அகாரமும் ஆகி அனைத்து உயிரிலும் உகாரமும் ஆகி நின்றவள் அன்னையே, எல்லா உயிர்களுக்கும் தாயாக விளங்கும் அப்பராசக்தியே, எல்லா உலகங்களையும் படைத்தவள், படைத்த அனைத்தையும் காப்பவளும் அத்தையல் நாயகியே. அகாரமான அவளது திருவடியை பற்றி அவளது நவாக்கரி மந்திரத்தால் போற்றி வணங்கி வந்தால் எல்லா பாவ வினைகளும் பறந்தோடி போகும். அவளை வணங்குவோர்க்கு புண்ணிய பயன்களும் கூடி அவரை புண்ணியவானாக ஆக்குமே. பாடல் எண் 1343. புண்ணியனாகி பொருந்தி உலகெங்கும் கண்ணியனாகி கலந்தங்கிருந்திடும் தன்னியனாகி தரணி முழுதுக்கும் அந்நியனாகி அமர்ந்திருந்தானே. சக்தியை வணங்கி வழிபடுபவன் புண்ணியம் நிறைந்தவனாக உலகமே பாராட்ட தலைவன் என பேர் பெற்று வாழ்ந்திருப்பான். எல்லோராலும் கண்ணியம் மிக்கவனாக கருதப்பட்டு மதிக்கப்பட்டு கலந்திருந்திடுவான். உலக நன்மைகளுக்கு உதவும் கருணை மனம் கொண்ட வள்ளலாக வாழ்வான். எல்லோராலும் விரும்பப்படும் இனியவனாக இருந்து அன்பே சிவம் என கண்டு தவத்தினில் அமர்ந்திருந்து அன்னையின் அருட்புகழை நினைந்திருப்பானே.
பாடல் எண் 1344. தானது கிரீம் கௌவது ஈராம் நானது சக்கரம் நன்றறிவார்க்கெல்லாம் காணது கண்ணி கலந்த பராசக்தி கேளது வையம் கிளரொளியானதே. கிரீம் முதல் கௌ முடிய சொல்லும் நவாக்கரி சக்கர மந்திரம் நான் சொன்னவாறு நன்றாக அறிந்து செய்வார்க்கெல்லாம் அக்கண்ணி நாத காணமாக கலந்து உறவாகி நிற்பாள். அந்நாத ஒளி கிளம்பி சோதி ஒளியில் கலந்து ஒன்றாகி நின்றிருப்பாள் பராசக்தியான அன்னை. இதனை நன்கு அறிந்து ஒளியால் ஒளியில் ஒன்றாகி தியானம் செய்து உணருங்கள். பாடல் எண் 1345. ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரே கழிக்கும் இச்சிந்தையில் காரணம் காட்டி தெளிக்கும் மலையுடன் செல்வம் உண்டாக்கும் அளிக்கும் இவளை அறிந்து கொள்வார்க்கே. எல்லா உலகும் ஒளிமயமாக விளங்கும் பராசக்தியை நம் உள்ளத்திலேயே அமரும்படி இடம் கொள்ளச் செய்தால் பேரானந்தமடைந்து உள்ளம் மகிழ்ச்சியில் திளைக்கும். மெய்ப்பொருள் ஒளிமயமாக பிரகாசிக்கும். தம் அறிவில் எல்லா காரண காரியங்களையும் காட்டி தெளிவடையச் செய்யும். அவர் சென்ற இடங்களிலெல்லாம் மழை பொழியும். நவநிதி செல்வங்களும் ஞானமும் உண்டாகும். இவற்றை எல்லாம் அருளுகின்ற கருணை மிகு தாயான பராசக்தியை அறிந்து நவாக்கரி மந்திர சித்தி பெற்று அவளை எப்போதும் உள்ளத்தில் நிலைக்கச் செய்யுங்கள். பாடல் எண் 1346. அறிந்திடும் சக்கரம் அர்ச்சனையோடே எரிந்திடும் ஐயத்திடரவை காணல் மறிந்திடும் மன்னனும் வந்தனை செய்யும் பொருந்திடும் சிந்தை புகையில்லை தானே. அறிந்து கொண்ட இந்த நவாக்கரி சக்கரத்தை நன்றாக அமைத்து முறையோடு அர்ச்சனை செய்து அன்னையை வழிபட்டு வருவாயாக. உலகினில் உனக்கு வரும் இடர்களை எல்லாம் காணாமல் போக்கிடும். உன்னை எதிர்க்கும் பகைவன் நாடாலும் மன்னனே ஆனாலும் உன்னை தேடி வந்து வணங்கச் செய்யும். மனத்துயர் ஏதுவும் வராது காக்கும். அச்சக்கரம் தனில் ஒளி பிளம்பாக தோன்றிடுவாள் பராசக்தி. அவளது அப்பேரொளி விளக்கில் புகை இருக்காதே. பாடல் எண் 1347. புகையில்லை சொல்லிய பொன்னொழியுண்டாம் குகையில்லை கொள்வதிலாமையினாலே வகையில்லை வாழ்கின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் சிகையில்லை சக்கரம் சேர்ந்தவர் தாமே. அன்னையை சோதி ஒளியில் கண்டு வணங்கிடும் அத்தீயில் புகையில்லை.
அச்சக்கரத்தை வழிபடுவோர்க்கு எத்துயரும் வராது. சொல்லிய அம்மந்திரத்தால் அச்சக்கரத்தில் பொன்னொளி உண்டாகும். அவர் உள்ளத்து உள்ளே உள் ஒளியை காண்பர். இனி கருப்பையில் தோன்றி வரும் மறுபிறப்பு இல்லை. அன்பினால் எந்த உயிரையும் கொன்று உண்பதும் இல்லை. மண்ணுலகில் வந்த மனிதர்க்கெல்லாம் வாழ்வில் கடைத்தேற இவளை விட வேறு கதி இல்லை. இந்த நவாக்கரி சக்கரத்தை சேர்ந்தவர் தமக்கு வரும் ஆற்றல்களுக்கு அளவே இல்லை. பாடல் எண் 1348. சேர்ந்தவர் என்றும் திசையொளியானவர், காய்ந்தெழு மேல்வினை காணகிலாதவர், பாய்ந்தெழும் உள்ளொளி பாரில் பறந்தது, மாய்ந்தது காரிருள் மற்றொளி தானே. நவாக்கரி சக்கரத்தை சேர்ந்து தியானித்தவர் ஒளியில் கலந்து திசையெங்கும் மனிதருள் மாணிக்கமாய் தெரிய காண்பார். முன்பிறவி பாவ வினையால் சீறி எழும் துன்பங்களை அடைய மாட்டார். அவர் செய்யும் தவத்தினால் விளைந்த உள்ளொளி உலகெங்கும் பாய்ந்து பறந்து நற்பயன்களை உண்டாக்கும். உயிரில் வேறாயிருந்த ஆணவம் என்ற காரிருளும் ஒளிந்து போய் ஆன்ம ஒளி சுடர் வீசி ஞான ஒளியாகி உலகோரின் அறியாமையை அகற்றி வைப்பார். அன்னை பராசக்தியின் நவாக்கரி சக்கர மந்திர தியானத்தினால் தானே. பாடல் எண் 1349. ஒளியது ஹவுமுன் கிரீமது ஈராம், களியது சக்கரம் கண்டறிவார்க்கு, தெளிவது ஞானமும் சிந்தையும் தேர, பணிவது பஞ்சாக்கரம் அதுவாமே. சோதி ஒளியாக நின்ற சக்கரத்தில் ஹவும் முதலாகவும் கிரீம் முடிவாகவும் கொண்டு வழிபடுவது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். இதே சக்கரத்தை தன்னுள் அதுவாக நின்றிருப்பதை கண்டு தியானம் செய்வார்க்கு தெளிந்த ஞானமும் சிவ சிந்தையும் அமையும். இந்த சிவ ஞானத்தில் சித்தி பெற அன்னையை பணிந்து வழிபட வேண்டியது பஞ்சாரத்துடன் சேர்ந்து சொல்லும் நவாக்கரி மந்திரமே ஆகும். பாடல் எண் 1350. ஆமே சதாசிவநாயகியானவள், ஆமே அதோ முகத்துள்ளறிவானவள், ஆமே கலையொளியூரோசை கண்டவள், ஆமே அனைத்துயிர் தன்னுளுமாமே. அகாரம் என்ற சதாசிவனுடன் நாயகியாக கூடி நின்றுள்ள மனோன்மணியானவள் பராசக்தி. அகாரத்தின் அதோ முகத்துள் அறிவாக விளங்குபவள் அன்னை. உடலிலும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்னும் பஞ்ச தன் மாத்திரைகளில் ஐம்பொறி இயக்கத்தின் ஆதாரமாய் இருப்பவள் இவளே. எல்லா உயிர்களுக்கும் உயிராக நின்று எல்லா உயிர்களையும் தன்னுள் கொண்டிருப்பவள் அன்னை பராசக்தியே ஆகும். ஆதலினால் அவளை பணிந்து வழிபடுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.